ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெண்டாவது ட்ரெயின் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நடக்க போகிற ஐபிஎல் 2024 மேட்சோட அப்டேட்ஸ் அந்த வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பெங்களூர் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியும் மோதிக்க போகிறாங்க. இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா பெங்களூர் சின்னசாமி ஸ்டேடியத்தில் நைட் 7:30 மணிக்கு வந்து தொடங்க போகுது. இந்த மேட்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டீமுக்குமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான மேட்சாக இருக்க போகுது. அது கூட பரவாயில்ல, பட் பார்த்திங்கன்னா ஆர்சிபிக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான மேட்சாக இருக்க போகுது. ஏன்னா ஆர்சிபியோட ஏழாவது மேட்ச் வந்து இந்த மேட்சாக இருக்க போகுது. ஸோ இந்த மேட்ச்லேயும் வந்து ஆர்சிபி தோல்வியுற்றால் மிகப்பெரிய ஒரு சிக்கலில் போய் சிக்கிக்குவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து இந்த 6 மேட்ச்சில் அவங்க ஒரே ஒரு மேட்ச் தான் வின் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இனிமேலாவது தொடர்ந்து வெற்றி பெற்றால் மட்டுமே ஆர்சிபியினுடைய பிளே ஆஃப் வாய்ப்பு என்பது பிரகாசமாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஆர்ஹெச்சும் வந்து செம்மையாக ஆடிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மேட்ச் வந்து பயங்கர டஃப்பான ஒரு மேட்சாக தான் இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை அந்த கமெண்ட் பாக்ஸில் போடும்போது நான் கேட்டுக்கிறேன். இந்த மேட்ச்சில் யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற உங்களுடைய கணிப்புகளையும் கமெண்ட் பாக்ஸில் போடும்போது நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.